வணக்கம், இது நம்ம டிடி சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. அந்த இரவு வேளையில் ரெஸ்டாரண்ட்டில் சோகமாக ஒருத்தவங்க உட்கார்ந்து கொண்டிருக்காங்க. அந்த சமயம் பார்த்து அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் போட்டு கொண்டிருக்கும் போது அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் அவங்களுக்கு கால் பண்ண, இவவும் சந்தோஷத்தில் நீ இங்கே தானே இருக்கா, நீ வந்துட்டியான்னு கேட்க அவரும் சொல்கிறார், இல்லை இல்லை நான் இங்கே வரலன்னு காய்ச்சிருக்கும் போதே அவரோட லைன் கிளியர் இல்லாமல் அவள் இருக்கிற இடத்துல பெரிய சத்தமாக இருக்க அவள் முன்னுக்கு இந்த கூப்பிட்டு சொல்கிறாவு, என்னோடய சாமான்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க, இந்த பேக்கெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க, நான் இதை வாரேன்னு சொல்லிட்டு இவ ஹலோ ஹலோன்னு சொன்ன மாதிரி பாத்ரூம்குள்ளே போகிறாவு. அவள் போய் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தா அவங்களோட பேக்குக்குள்ளே யாரோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு சாமானை வச்சு போட்டு போக இவன் பாத்ரூமுக்குள்ளே போயிட்டு கால் பண்ணி கதைக்காவும். ஆனால் அந்த லைன் கட்டாது, கிளியர்லாம் போகுது. உடனே தன்னோட பாய் ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் போட்டுட்டு திரும்ப வரா. வந்து கொஞ்ச நேரம் சோகமாக உட்காந்து இருந்துட்டு அதுக்கு பிறகு தன்னோட பேக் எடுத்துகிட்டு போய் வண்டி கதவை திறந்து வண்டிக்குள்ளே அந்த பக்கத்து சீட்டில் பேக்கை தூக்கி போடுறாவு. பேக்கை தூக்கி போட்டோடனே அந்த பேக்குக்குள்ளேருந்து ஒரு ஏர் டேக் ஒன்று கீழே விழ அதை எடுத்து கையில் பார்த்துட்டு உடனே அந்த வண்டியோட கண்ணாடியை இறக்கி விட்டு கீழே எறிஞ்சு போட்டு இவ போகிறாவு. அவள் எறிஞ்சிட்டு போன உடனே அந்த ஏர் டேக்கை ஒருத்தன் வந்து கையில் எடுக்கான். இவக்கு பின்னுக்கு யாரோ ஃபாலோ பண்ணி வர மாதிரி இருக்க உடனே தன்னோட வீட்டுக்கு போயிட்டு கதவை கடை ரெண்டு சாத்திட்டு அந்த ஜன்னலுக்கால யாராவது அவங்கள ஃபாலோ பண்ணி வராங்க, திரும்ப வந்தீங்களான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காவோ. அதே நேரம் அவங்களோட அந்த ஜாக்கெட்டுக்குள்ளே ஏர்டேக்கோட ரிங் சத்தம் கேட்க உடனே கையில் எடுத்து பார்க்காவோ. கையில் எடுத்து பார்க்குறப்போ அவளோட வீட்டுக்குள்ளே அவக்கு பின்னுக்கு ஒருத்தன் நின்று கொண்டிருக்கான். அதுக்கப்புறம் என்ன செய்தாச்சுன்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆப்ஷனை கொடுத்து சின்ன சப்போர்ட் பண்ணி விடுங்க. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தானுங்க டிஜிஏ. நன்றி, வணக்கம்.